இன்று ஒரு தகவல் நிகழ்வில் இன்று ஜுலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி உலக மக்கள் தொகை தினம் அனுசரிக்கப்பட்டது. இது ஒவ்வொரு நாளும் மக்கள் தொகை அதிகரிப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஐக்கிய நாடுகளின் முன்முயற்சியாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டத்தின் நிர்வாக ஆணையமானது ஜூலை பதினொன்றாம் தேதியை உலக மக்கள் தொகை தினமாக அனுசரிக்க பரிந்துரைத்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான உலக மக்கள் தொகை தினம் கருத்துருவானது குடும்ப கட்டுப்பாடு என்பது மனித உரிமை என்பதை உணர்த்துகிறது. மக்கள் தொகை அதிகமானால் உணவின் தேவை அதிகமாகும், வாழும் இடத்தில் நெருக்கடி ஏற்படும், நீரின் தேவை அவசியமாகும், காற்று மண்டலம் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும். எனவே ஐக்கிய நாடுகள் ஒவ்வொரு நாடுகளும் அந்த நாடுகளின் பரப்பிற்கு ஏற்றவாறு மக்கள் தொகையை கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும் என்பதை உலக மக்கள் தொகை தினத்தில் ஐக்கிய நாடுகள் அறிவுறுத்துகிறது. ஜுலை பதினொன்று இன்று உலக மக்கள் தொகை தினம் அனுசரிக்கப்படுகிறது. கருத்து தகவல்கள் வழங்குவோர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம். நன்றி. இன்று ஒரு தகவல், ஜுலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம்.